இப்போ விஜயால் திமுகவுக்கு நஷ்டம், அண்ணா திமுகவுக்கு நஷ்டம்தான். அவர் ஓட்டை பிரிப்பார். எல்லாரும் சொல்லுதாங்க நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு. நாம் தமிழர் கட்சிக்கு என்னப்பா பாதிப்பு? அந்த கட்சியா இந்த கட்சி அது என்ன கட்சி அப்படின்னு எல்லா தலைவர்களும் கேட்காங்க. அப்புறம் அதை பாதிப்பு பாதிப்புன்னு எதுக்கு சொல்லுதீங்க? நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தின் உணர்வால் போனவங்க. அவங்க முழுக்க முழுக்க அங்கே ஒன்மேன் ஆர்மி தான். அங்கே சீமான் தான். சீமான் சொல்கிறது தான் கட்சி கொள்கை, சீமான் பேசுகிறது தான் கட்சி கொள்கை. அந்த கட்சி கொள்கை சட்டத்திட்டங்கள் பூராமே மக்களுக்கு அந்த அதை நம்பி போகிற இளைஞர்களுக்கு தெரிஞ்சு தான் போகிறான். தெரியாமலாம் சினிமா மோகத்திலேயோ வேடிக்கை பார்க்குறதுக்கோ அங்கே போகலை. நாம் தமிழர் கட்சி வந்து அது ஒரு இராணுவ கட்டமைப்பு மாதிரி. ஜெயலலிதா அம்மா வச்சுருந்தாங்கல்ல அதிமுகவை, அந்த மாதிரி சீமான் வச்சுருக்காரு. அங்கே இருந்தால் பேர், வெளியில் போனால் சோறு, வெறும் ஜோத்துக்கு தான் அலையணும். அது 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 அதை விட்டுருங்க. ஆனால் பெரிய பாதிப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு வரும், திமுகவுக்கு வரும், அண்ணா திமுகவுக்கு வரும். அவர் கணிசமான ஓட்டை பிரிப்பார். அவர் பிரிக்கிற ஓட்டு திமுக வெற்றியவும் பாதிக்கும், அண்ணா திமுக வெற்றியவும் பாதிக்கும். ஒன்று இந்த பக்கமாக அந்த பக்கம்னு கணக்கு பார்க்க முடியாமல் போய் செதறி போயிடும். அவர் இதில் வேற ஈழத்தமிழர் அரசியலை பற்றியெல்லாம் கையில் எடுக்கார். அவருக்கு அது தேவையில்லாத வேலை. அறியாமையில் அதாவது எஸ் ஏ சந்திரசேகர் எழுதி கொடுத்தா அந்த வசனம் கரெக்டாக இருக்கும். இது எவங்கெல்லாமோ இவனுக்கு நாட்டு நடப்பு தெரியாதவங்களாம் எழுதி கொடுக்கான். தயவு செய்து விஜய் தம்பிக்கு நான் ஒரு அண்ணங்கிற முறையில் ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் கட்சி ஆரம்பித்ததில் ரசிகங்கிற முறையில் எனக்கெல்லாம் சந்தோஷம். உங்கள் அப்பா கிட்ட எழுதி வாங்கி படிங்க. உங்கள் அப்பா எழுதுவார் பக்கம் பக்கமாக வசனம். அதை பேசினாலே நீங்கள் ஆட்சியை பிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு உங்கள் அப்பா வசனம் எழுதுவார். அதை விட்டு போட்டு நீங்கள் ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் உங்களுக்கு எழுதி தரவன் ஒருத்தன் நல்லாவே எழுதி தரல, அது தெளிவாக தெரியுது. இந்த நாலு வார்த்தை எதுக்கு எழுதி வச்சு படிக்கணும்? அதை நீங்களே சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. இப்படி இருக்கு இந்த கட்சி நிலைமை. அதிமுக காரங்க ஒற்றுமையாக இருந்துக்கிடுங்க. இல்லை அப்படின்னா அவர் எடப்பாடி பிரச்சாரத்துக்கு போகிறாரு, நீங்கள் டெல்லியை பார்க்க பஞ்சாயத்துக்கு போகிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது இல்லை. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் திமுக அதிமுக தவிர்க்க முடியாத சக்திகள். இதை தாண்டி வேறு தேசிய கட்சிகள் உள்ளே வந்தால் தமிழர்களுக்கு நல்லது இல்லைப்பா. இருக்கிற நீங்கள் ரெண்டு பேரும் அவன் அவன் ஸ்ட்ராங்காயிருங்க.